விருத்தாசலம் அருகே தீமிதி திருவிழாவில் நெருப்பில் தவறி விழுந்து இரண்டு பெண்களுக்கு தீக்காயம் ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த பரவலூர் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இன்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அதே ஊரைச் சேர்ந்த விஜி மற்றும் ரம்யா ஆகிய இருவரும் நெருப்பில் தீ மிதித்த போது எதிர்பாராத விதமாக கால் தவறி இருவரும் நெருப்புக்குள் விழுந்தனர். இதனை பார்த்தவுடன் அருகில் இருந்தவர்கள் நெருப்பில் இருந்த இருவரையும் மீட்டு பின்னர் உடல் முழுவதும் தீ காயங்கள் ஏற்பட்டதால் இருவரையும் விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். தீமிதி திருவிழாவில் நெருப்பில் இரண்டு பெண்கள் விழுந்தும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விருத்தாசலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நன்றி.